செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடி அவரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் 1823 இந்த மண்ணிலே இறைவனினுடைய அருளை பெற்று அவதரித்தார். இன்றைக்கு 2023 அக்டோபர் 5, கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் வள்ளல் பெருமான் இந்த மண்ணுக்கு வந்து நாம் கடந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் வள்ளல் பெருமானினுடைய பிறந்த நாளை கொண்டாடினாலும் இந்த ஆண்டு கொண்டாடக்கூடிய விழா கொஞ்சம் சிறப்பிற்குரியது. அதிலும் இன்றைக்கு திருவருட்பா தொகுப்பை வெளியிட்டு இந்த நிகழ்வை சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய மேனாள் நீதியரசர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் மீது மிகுந்த அன்போடு இந்த அவையிலே நிற்க வைத்து அழகு பார்க்கும் ஐயா மாணிக்கம் அவர்களுக்கும், எங்களை போன்ற இளையவர்களை இலக்கிய பாதையை நோக்கி வரவழைப்பதிலே அதுவே தன்னுடைய மிக பெரும் கடமை என்று நினைத்து எங்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஐயா சிவாலயம் மோகன் அவர்களுக்கும், எங்களை பேச வைத்து சிறியவர்களை பேச வைத்து பின்னால் நின்று அழகு பார்த்து பேச இருக்கக்கூடிய தருமை ஆதீன புலவர் ஐயா அவர்களுக்கும், அண்ணன் சிதம்பரம் அவர்களுக்கும், கீழே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் ஐயா வானவராயர் உட்பட அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனக்கு இந்த நேரத்தில் தமிழ் பாட்டி ஔவையாருடைய ஒரு பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. எல்லாருக்கும் நல்லா வரைய வருமா? வராது. வரைய வரலனாலும் பிரச்சனை இல்லை, வரைஞ்சி வரைஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா வரையலாம். சரிதானுங்களே? பிறவியிலேயே வரையக்கூடிய திறமை இல்லை என்றாலும் கூட ஒருவர் முறையான ஆசிரியரிடம் சென்று வரைய கற்றுக்கொண்டால் நன்றாக வரையலாம். ஒருவரால் நன்றாக பேச முடியவில்லை என்றாலும் திரும்ப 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 கண்ணாடி முன்னால் நின்று பேசி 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 பழகினால் தமிழை நன்றாக பேசலாம். ஒருத்தருக்கு படிப்பே வரலனா கூட திரும்ப திரும்ப அந்த பாட்டை அந்த பாடத்தை மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி சொல்லி பார்த்தா அந்த கல்வி அவங்களுக்கு எப்படியாவது பழக்கத்தில் வந்துடும்.
நடக்கவே முடியலை, ஒரு விபத்து, படுத்துட்டாங்க, உட்கார்ந்துட்டாங்கன்னா கூட ஊன்றுகோல் வச்சு நடக்க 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 ஓரளவுக்கு நடை பழக்கலாம். அவை ரொம்ப அழகா சொன்னாங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம். இதெல்லாம் உங்ககிட்ட பிறவியிலேயே இல்லைனா கூட நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்துடும். ஆனால் நீங்கள் என்னதான் தலைகீழாக நின்று குட்டிக்கரணம் அடித்து ப்ராக்டிஸ் பண்ணால் கூட வராத 3 விஷயம் இருக்கு. என்ன? நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் என்று அவை சொன்னார். நான் இது வரைக்கும் ஒரு நல்ல நட்போடு இருந்ததில்லை, நாளையிலிருந்து இருக்க போறேன்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா இருக்க முடியாது. நான் நேற்று வரைக்கும் என் பையிலிருந்து ஒன்றும் எடுத்து கொடுத்தது இல்லைப்பா, ஆனால் திடீர்னு என்னன்னு தெரியல எனக்கு ஞானம் வந்துருச்சு, நாளையிலிருந்து எடுத்து கொடுக்க போறேன், சத்தியமாக கொடுக்க மாட்டோம். ஆனால் அவ்வை சொன்னது சரியா என்று யோசிக்கிறேன். நட்பும் தயையும் கொடையும் பிறவியில்தான் குணமாக வர வேண்டும் என்பது சரியா என்றால் அதற்கு ஆமாம் சரி என்று இந்த இயற்கை கொடுத்த ஒரு உதாரணம்தான் அருட்செல்வர் ஐயா அவர்கள். ஏன் திருவள்ளுவர் தோன்றின் புகழோடு தோன்றுக என்று சொன்னார் என்பதற்கான காரணம் இந்த விழாவை பார்க்கிற போது நமக்கு தோன்றுகிறது. இந்த விழாவினுடைய இன்னொரு சிறப்பு திருவருட்பா நூல் வெளியானது. உங்களுக்கெல்லாம் சிவாலயம் ஐயா அவர்களை பார்க்கிற போது சாதாரண மனிதராக தெரியும். என்னை பொறுத்தவரை அவர் நடமாடும் சித்தர். ஏன்? சித்தர்களுக்கு இருக்கிற அட்டமா சித்திகள்ல ஒண்ணு கூடு விட்டு கூடு பாயறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டில் இருக்கிற ஆன்மாவை எடுத்து கொண்டு வந்து இன்னொரு கூட்டில் வைப்பவன் சித்தன் என்றால், அழிய இருந்த பதிப்பகத்தின் புத்தகங்களின் ஆத்மாவை மீண்டும் கொண்டு வந்து புதிய பதிப்பகத்திலே கொடுக்கக்கூடிய சித்தர் எங்களுடைய சிவாலயம் ஐயா அவர்கள். இன்றைக்கு என்னை பேச பணித்த தலைப்பு அருட்பிரகாசரையும் அகிம்சா மூர்த்தியான காந்தியையும் சேர்த்து பேச சொன்னார்கள். காந்தி ஒரு மகாத்மா. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காந்தியை மகாத்மாவாகவே பார்த்தா யாராலையும் காந்தியை புரிந்து கொள்ளவே முடியாது. காந்தியை மகாத்மாவே பார்த்தா யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு சராசரி ஆத்மா என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுமோ அந்த தப்பெல்லாம் பண்ண ஒரு பெர்ஃபெக்ட் ஆத்மா தான் மகாத்மா காந்தி. அவரே சின்ன வயசுல இருந்தப்ப அவருடைய நண்பன் சொன்னான், 8வது படிக்கும் போது, டே நீ வெஜிடேரியனா இருக்கிற, அதனால தான் நீ சொங்கி மாதிரி இருக்க, நாங்கெல்லாம் நல்லா அசைவம் சாப்பிட்றதால தான் நல்லா திடகாத்திரமா இருக்கோம், பேசாம நீயும் சாப்பிடு, அப்பதான் நீ நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பேன்னு சொன்னான். இது எந்த அளவுக்கு காந்தியை போய் பாதிச்சுதுன்னா, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்வதற்கு காரணமே அவர்கள் அசைவத்தை சாப்பிட்டு பலமாக இருப்பதுதான்ற அளவுக்கு காந்தியினுடைய மூளைக்குள்ள சின்ன வயசுல அந்த விஷயம் போய் ஒட்டிட்டு இருந்துச்சு.
காந்தி சைவமாகத்தான் இருந்தார். ஆனா அவருடைய மனம் முழுக்க அசைவத்தில் தான் இருந்தது. நான் சொல்லல, காந்தியே சொன்னார். சத்திய சோதனையில ஒரு இடத்துல காந்தியே சொல்றாரு, எப்படியாவது இந்தியர்கள் அனைவரையும் நான் அசைவம் சாப்பிட வைக்கக்கூடிய ஒன்றை செய்தே தீருவேன்னு கங்கணத்தோடு இருந்தார் காந்தி. ஆனா அவர் சாப்பிடல. இங்கிலாந்துக்கு படிக்க போகணும்னு நினைச்சார். அவருடைய சாதி குழு தடுத்தது, நம்ம கடல் தாண்டி போகக்கூடாது, நீ இங்கிலாந்து போனா மது குடிக்கணும், மாமிசம் சாப்பிடணும், நீ போகக்கூடாது, உனக்கு தடை விதிக்கிறோன்னு சொன்னப்ப, சாதி எனக்கு தடை இல்லை, நீங்களும் தடை இல்லை, நான் போறேன்னார். அவர் வழி அனுப்ப யாராவது போனால் அவர்களை சாதி விலக்கம் செய்து 1 ரூபாய் அபராதம் விதிப்போம் என்று சொன்னார்கள். அதையும் மீறி காந்தி இங்கிலாந்துக்கு கடற்பயணம் போனார். அந்த கடற்பயணத்தில் என்ன ஒரு பெரிய சிக்கல் பாருங்க, மாமிசம் சாப்பிடாமல் அந்த கடற்பயணத்தை யாராலும் செய்ய முடியாது. காந்தி பயணம் செய்கிறார், செகண்ட் கிளாஸ்ல டிராவல் பண்றார். அவர் கூட இருந்த அவருடைய ஆங்கிலேய நண்பர் நச்சரிக்கிறாரு, மாமிசம் சாப்பிடு, இல்லைன்னா உன்னால் இந்த குளிரை தாங்க முடியாது. இப்ப காந்தி சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? என் அம்மாவுக்கு நான் ஒரு சத்தியம் பண்ணேன், நான் அசைவம் சாப்பிட மாட்டேன்னு, அந்த சத்தியத்திற்காகவாவது நான் இதை சாப்பிடாமல் தான் இருப்பேன்னு காந்தி இருந்தார். எது வரைக்கும்? கடற்பயணம் முடிகிற வரைக்கும். அவருக்கு ஒரு சர்டிபிகேட்டே கொடுத்தாங்க, இந்த கடற்பயணத்தில் அசைவம் சாப்பிடாமல் பயணித்த ஒரு நபர் என்றால் அது காந்தி தான் என்று அந்த கப்பலே அவருக்கு ஒரு சர்டிபிகேட்டே கொடுத்துச்சு. இங்கிலாந்து போனார். அப்புறம் தான் அனுபவிச்சாரு, ஏன் நம்ம ஆளுங்க இங்க அனுப்பலைங்கிறது அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அங்க சைவம்னே ஒண்ணு இல்லை. காந்தி கஷ்டப்பட்டாரு. ஒரு மீட்டிங்ல போய் உட்கார்றாரு, ஒரு சூப் வைக்கிறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாரு. பக்கத்துல உட்காரவங்கிட்ட இது நான்வெஜ் சூப்பா வெஜ் சூப்பான்னு கேட்கறதா, இல்ல வச்சவங்கிட்ட இது வெஜ் சூப்பா இல்ல நான்வெஜ் சூப்பான்னு கேட்கறதான்னு தெரியாம அப்படியே எழுந்து வேகமாக வெளியே போறார். சார், ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் இல்லை. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குதோ அப்படி அப்ப இங்கிலாந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் இல்லை. ஆனா அவருக்கு அதை சாப்பிட வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும் மூளையில் இருந்தது. என் அம்மாவுக்கு செய்த சத்தியத்திற்காக நாம் சாப்பிடாமல் இருப்பேன்னு இருந்தார். கவனிக்கணும். அப்போ ஒரு முறை ஒரு நல்ல பெரிய ஹோட்டல் கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஹோட்டல் வந்து ரிச்மண்ட் உணவகம், அது ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் கண்டுபிடிச்சிட்டாரு. அப்பா உயிர் வருது, ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டோன்னு. உள்ள போய் வாயில வைக்கிறாரு, பச்சை கீரையை சுடுதண்ணில போட்டு எடுத்துட்டு வந்து இதுதான் சாப்பாடுன்னு வச்சிருக்கான். சாப்பிட்றாரு. ச்சே, வெஜிடேரியன் இப்படிதான் சாப்பிடணுமா, என்னடா இருக்கு, நம்ம பேசாம மாறிடலாம் போல இருக்கேன்னு அவர் மனம் முழுக்க. ஆனா அம்மாவுக்கு செய்த சத்தியம் அவரை தடுக்கிறது. அப்போ ஒரு நூல் பார்க்குறாருங்க அந்த ஹோட்டலுக்கு வெளியில, the play of வெஜிடேரியன்னு சால்ட் எழுதுன ஒரு நூல், ஏன் சைவத்தை சாப்பிட வேண்டும்னு ஒரு நூலை படிச்சார். படிச்சதுக்கு பிறகு காந்தி சொன்னாருங்க, அதுதான் வார்த்தை. காந்தி சொன்னார், இதுவரை அதை படிச்சுட்டு போறாரு. திரும்ப அந்த கீரை கொதிக்க வச்ச அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு காந்தி சொல்றாரு, அப்படி நிமிர்ந்து பார்த்து, இதுவரை சுவை என்பது என் நாக்கில் இருக்கிறது என்று நினைத்தேன், ஆனால் இப்போதுதான் தெரிகிறது சுவை என்பது நாக்கில் இல்லை, அது ஆன்மாவில் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்னு சொல்றார். எப்போது அந்த ஆன்மா அந்த சுவையை உணரும் என்றால், என் உணவு இன்னொரு உயிரை கொல்லாமல் இருக்கிறது என்பதை உணர்கிற போது என் ஆன்மாவுக்கு அது சுவை தருகிறது என்று காந்தி சொன்னார். காந்திக்கு வள்ளலாரை அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லைதான். ஆனால் ஜீவகாருண்யம் காந்தியை போய் சென்றடைந்தது என்பது அவருடைய வாழ்க்கையை பார்க்கிற போது தெரிகிறது. இன்னொரு சிறப்பு சொல்ற பாருங்க, அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு இன்னைக்கு சொல்லிட்டு சுத்துறாங்கல்ல, அது காந்தி தான் முதல்ல ஆரம்பிச்சு வச்சார். இங்கிலாந்து போனது எதுக்குன்னா படிக்கிறதுக்கு. ஆனா நம்ம ஆள் 6 மாசமா அதை செய்யல. போன உடனே வெள்ளைக்காரங்க மாதிரியே ட்ரெஸ் பண்ணணும்னு எடுத்துட்டு வந்த காசுல முக்காவாசியை செலவு பண்ணி கோட்டு வாங்கிக்கினார். வெள்ளைக்கார மாதிரியே பிரெஞ்சு பேசணும்னு காசு செலவு பண்ணி கிளாஸுக்கு போனார். கத்துக்கல. அது நம்மள மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சேர்றதோட உண்டு, ஃபீஸ் கட்டுறதோட உண்டு, ஆனால் கற்றுக்க மாட்டோம். அதெல்லாம் பரவாயில்லைங்க, அதை தாண்டி அவங்க டான்ஸை கற்றுக்கிட்டு அங்கே இருக்கிற லேடிங்களோட டான்ஸ் எல்லாம் ஆடி தன்னை ஒரு முழுசாக ஒரு மேலை நாட்டுக்கார மாதிரி காமிச்சுக்கணும்னு ஆசைப்பட்டார். எல்லாவற்றுக்கும் ஆசைப்பட்டார். அப்புறம் அவர் ஒரு ரியலைஸ் பண்ணி இதெல்லாம் தப்புன்னு திரும்ப தன்னுடைய இந்திய பாரம்பரியத்துக்கு திரும்புகிற போது காந்தி ஒரு வார்த்தை சொன்னார். அதுதான் மகாத்மா. மகாத்மா ஏன் நாம் அவரை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு ஒரு அற்புதமான வார்த்தை காந்தி சொன்னார். துறவு என்றால் என்ன? துறவு என்றால் என்ன? ஒருவன் ஆசையை துறக்காமல் வெறும் பொருள்களை மட்டும் துறந்தான் என்றால் அதற்கு பெயர் துறவு இல்லை என்று காந்தி சொன்னார். நம்ம ஆசையை துறக்கணும். பொருளை துறந்துட்டா நான் நான் வெஜிடேரியன் சாப்பிட போறதில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டா நீங்க ஜீவகாருண்யத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தமா? இல்லை, அதை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசையை நீங்கள் துறந்தால்தான் உண்மையில் அது ஜீவகாருண்யமாகும் என்று மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது அவர் அவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் மகாத்மா. ஆனால் அவருக்கும் முன்னாடி இந்த மண்ணிலே ஒருவர் வந்தார். ஐயா ரொம்ப அழகா முன்னாடி ஒரு தொடக்கம் சொன்னார். சாமியார் என்றாலே காவி உடையில் இருந்தபோது பளிச்சென்று கண்ணிலே படும்படி ஒரு சாமியார் வெள்ளை துணியோடு சுற்றி கொண்டிருந்தார். அவர்தான் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான். நான் வள்ளலாரை இப்போது நினைத்தும் பெருமைப்படுகிறேன், ஆச்சரியப்படுகிறேன். ஏன்னா 200 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கும் ஒரு செய்தி தொலைக்காட்சியவோ ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவோ திறந்தா என் காதுல விழுற விஷயம் ஒரு பக்கம் வள்ளலார் நாத்திகத்தினுடைய அடையாளம், பகுத்தறிவினுடைய முன்னோடி என்று அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இன்னொரு பக்கம் வள்ளலார் எங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய உச்ச நட்சத்திரம் என்று இவர்கள் கொண்டாடுகிறார்கள். என் ஆச்சரியம் என்னவென்றால் 200 ஆண்டுகள் ஆன பின்னும் வள்ளலார் எல்லாருக்குமான ஒரு தலைவராக இந்த மண்ணிலே விளங்குகிறார் என்பதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஆச்சரியம். அதிலும் இன்னொரு பெரிய ஆச்சரியம் இந்த திருவருட்பா என்கிற நூல்.
திருஞான சம்பந்த பெருமான் வந்தார், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்தார், அப்பர் சுவாமிகள் வந்தார். இவர்கள் தந்த நூலுக்கெல்லாம் திரு என்கிற அடைமொழியிட்டு திருமுறை என்று தொகுத்தார்கள். மாணிக்க வாசகர் வந்தார், அவர் கொடுத்த திருவாசகத்திற்கு திரு என்று அடைமொழியிட்டார்கள். அருணகிரிநாதர் வந்தார், அவருடைய நூலுக்கு திரு அடையிட்டு திருப்புகழ் என்று சொன்னார்கள். அதுக்கப்புறம் வந்த எந்த நூலும் திரு என்கிற அடைமொழியோடு பெருமையாக பேசப்பட்டதா இல்லை. ஆனால் நூல் பெருமையானது, பேரிலே திரு இல்லை, ஆனால் நூல் திருதான். ஏன்னா திருவருள் இல்லாமல் ஒரு நூல் வர முடியாது. பட்டினத்தார் எழுதிய பாட்டுக்கு பட்டினத்தார் பாடல் திரட்டு அப்படின்னு தான் பேர் வச்சாங்க. தாயுமானவர் எழுதிய பாடலுக்கு தாயுமானவர் பாடல் திரட்டு அப்படின்னு தான் பேர் வந்தது. குமரகுருபரர் எழுதினதுக்கு குமரகுருபரர் பிரபந்த திரட்டுன்னு தான் வந்துச்சு. ஆனால் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வள்ளல் பெருமான் எழுதிய நூல்தான் மீண்டும் திரு என்கிற அடையாளத்தோடு திரு அருட்பா என்று வந்தது. நான் பார்ப்பேன், இப்படியே கூட சொல்றேன் பாருங்க, தேவாரத்தில் ஆரம்பிச்சு நேற்று எழுதின பக்தி இலக்கியம் வரைக்கும் வச்சு மொத்தத்தையும் நீங்க எதிர்க்க வச்சீங்கன்னா திருவருட்பாவுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. நீங்க கேட்கலாம், அது என்னப்பா தேவாரத்தை கூட கொண்டு எடுத்து வச்சுட்டு நீ இவருக்கு தனித்துவம்ங்கிற. உயர்வுன்னு சொல்லலை, தனித்துவம் இருக்குன்னு சொல்றேன். என்ன தனித்துவம்னா, இதுவரை ஓர் இலக்கியம் ஓலைச்சுவடியிலிருந்து இந்த மண்ணுக்கு வந்து அது நூலாகி இருக்கும், இல்லை காகிதத்தில் எழுதப்பட்டு அது நூலாகி இருக்கும். ஆனால் திருவருட்பாவுக்கு என்ன பெருமை என்றால், முதலாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை வள்ளல் பெருமான் கைப்பட ஓலைச்சுவடியில் எழுதியது. ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை கைப்பட காகிதத்தில் எழுதியது. பனையோலையின் வாசனையும் காகிதத்தின் வாசனையும் ஒரு சேர வீசக்கூடிய ஒரு பக்தி இலக்கியம் என்றால் அது திரு அருட்பாதான். அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய ஒரு நூல். வள்ளலாரை பார்க்கிற போதெல்லாம் நான் எப்போதும் வியப்பேன். என்னிடம் கேட்பார்கள், எவ்வளவோ அருளாளர்கள் இந்த மண்ணிலே வந்திருக்கிறார்கள், ஆனா உனக்கு ஏன் வள்ளலார்னா ரொம்ப பிடிக்குது? பிடிக்குதே. என்ன ஐயா இருக்கார், விவேகானந்தர் மேல மிகுந்த பற்று கொண்டவர். விவேகானந்தர் சொன்னார், எனக்கு ஒரு நல்ல குரு வேணும்னு நினைச்சேன். அந்த குரு வேணும்னு நான் தெரு தெருவாக திரிந்தேன். எங்கெல்லாம் ஒரு சாமியார் வந்திருக்கிறான்னு சொல்றாங்களோ ஓடி போய் விவேகானந்தர் உட்கார்ந்து போறான். அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பாரான். அந்த கேள்விக்கு சரியா பதில் கிடைச்சா அவரை நான் என் குருவா ஏத்துப்பேன்னு சொன்னார். அது என்ன கேள்வி தெரியுமா? நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்பாராம் விவேகானந்தர். விவேகானந்தர் போகிற இடங்கள் எல்லாம் கேட்டார், நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா? எந்த சாமியாரும் ஆமா பார்த்திருக்கேன்னு சொல்லல, தத்துவமா சொல்றான், ஆனா பார்த்தேன்னு சொல்லல. ஒரே ஒருவரிடம் கேட்டார். அந்த ஒருவர் திருப்பி சொன்னார், நான் கடவுளை பார்த்திருக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன், இனியும் பார்ப்பேன் என்று சொன்னார். அவர்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். சொல்லுவார் ஒரே நடையில தமிழை பற்றி சொல்லுகிற போது, மிக லேசிலே சிவ அனுபூதியை வழங்கக்கூடிய ஒரு மொழி இந்த மண்ணில் உண்டென்றால் அது தமிழ் மொழி மட்டும்தான் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார். நம்ம கேட்கலாம், ஒரு மொழி அதை செய்ய முடியுமா? செஞ்சுதே.
வரலாற்றை திரும்பி பார்க்கிறேன், செஞ்சுதே. கூன்பாண்டியன் படுத்துட்டான். எங்க ஞானசம்பந்த பிள்ளை போனாரு, திருநீரை கையில் எடுத்தாரு, பூசினாரு. திருநீர் பூசினால மட்டும் அவர் குணமாய் எழுந்தாரா? மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்று பாடிய தமிழும் சேர்ந்து கூன்பாண்டியனை நிமிர்த்தி உட்கார வைத்ததா இல்லையா? சுந்தரமூர்த்தி போனாரு, ஒரு குழந்தைய முதல்ல தூக்கிட்டு போயிடுச்சு, குளமே வத்தி போச்சு. திரும்ப அந்த குளத்துல தண்ணி வந்தது, முதல்ல வந்தது, முதல்ல வாயில அந்த வயசுல குழந்தை வந்ததுன்னா அது இறைவனுடைய அருள் மட்டுமல்ல, அதனோடு சுந்தரர் பாடிய தமிழும் அதை செய்தது. வரலாறு அப்படிதான் நமக்கு காட்டுது. அதை தான் ரொம்ப அழகா வள்ளல் பெருமான் சொன்னார். என்ன, வடிக்கு உறும் தமிழ் கொண்டு அன்பருக்கு அருளும் வள்ளலே என்று சொன்னார். இறைவன் அருள் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி அருள்வாராம்? தமிழை கொண்டே அருள்வான்னு சொன்னார் வள்ளலார். ஏன் இன்றைக்கு திருவருட்பாவை மீண்டும் பதிப்பித்து ஐயா கொடுத்திருக்கிறார்கள் என்றால் ஒரே நோக்கம்தான், நாம் எல்லோரும் திருவருட்பாவை படிக்க வேண்டும் என்பது ஒன்றுதான். நம்ம கேட்கலாம், ஏன் படிக்கணும்? திருவருட்பாவை படிக்கணும்னு இல்லை, தமிழ் பாடல்களை யார் ஒருவர் மனதார படிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் சிவானுபூதியை பெறக்கூடிய தகுதியை அடைவார்கள். அதுல திருவருட்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஏன்? ராமாயணத்துல ஒரு காட்சி வரும், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். கைகேயி ஆட்சியை பறிச்சுக்கிட்டா, கோசல ராமன் முடிசூடி வருவான்னு எதிர்பார்த்து வாசல்ல நிக்கிறா. ஆனா ராமன் கொற்ற கொடையோடும் கொடியோடும் வாளோடும்லாம் வராம மர உரி தரிச்சுக்கிட்டு நடந்து வரான், தனியா நடந்து வரான். ஆனா கம்பர் என்ன சொல்லுவார், அவன் தனியா வரல. கம்பர் ஒரு அழகா ஒரு காட்சி சொல்லுவார். ராமன் நடந்துட்டு வரான், ராமனுக்கு முன்னாடி ஒருத்தரும் பின்னாடி ஒருத்தரும் நடந்து வராங்க. என்ன, இழைக்கின்ற விதி முன் செல்ல தர்மம் பின் இறங்கி ஏக என்று சொல்வார் கம்பர். ராமன் பண்ண விதி அவனை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போகுது. அந்த விதிக்கு பின்னாடி விதியேன்னு ராமன் போறான். ராமனை காப்பாற்ற முடியாம தர்மம் தலை குனிஞ்சு பின்னாடி வருது. ஏன்? அவன் விதி, அவன் பண்ண வினை. என்ன வினை பண்ணா? சின்ன வயசுல தம்மு தூண்டு ஒரு மண் எடுத்து உண்டிகோல்ல வச்சு எதரா டார்கெட் பண்றதுன்னு பார்த்தான். கூனி நடந்து போனா அவன் முதுகு நல்லா இருக்கேன்னு முதுகு மேல அடிச்சான். எந்த மண்ணை கொண்டு என்னை அடித்தாயோ இந்த மண்ணை உன்னை ஆள விடாமலே செய்வேன்னு கங்கணம் கட்டினா கூனி அதை செஞ்சான். இது என்ன காட்டுது? ராமனாகவே இருந்தாலும் ஒரு வினை செய்தால் அந்த வினையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா வள்ளலார் சொன்னார், வல்லால் உன்னை பாடப்பாட வாய் மணக்குதே, வந்த வினைகள் என்னை விட்டோடி தலை வணங்குதே என்று சொன்னார். இறைவனின் தோத்திர பாடல்களை பாடினால் உங்கள் வினைகள் உங்களை விட்டு வெளியே வந்து உங்கள் முன்னால் கைகூப்பி நான் போறண்டான்னு சொல்லும்னா, திருவருட்பாவை படித்தால் உங்கள் வினைகள் உங்களை விட்டு இரண்டடி வெளியே போகும் என்பதால் இன்றைக்கு இந்த திருவருட்பா பதிப்பாகி நம்மிடம் வந்திருக்கிறது. நீங்கள் அவருடைய பாடல்கள் எல்லாம் பாருங்களேன், அற்புதம்.
அவ்வளவும் அருள் அனுபவம், அவ்வளவும் அற்புதம். நான் ரொம்ப டீப்பா போல, ரொம்ப மேலோட்டமாவே சில பாடல்கள் சொல்றேன் பாருங்க. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இதை விட வேற என்ன வேண்டும்? நமக்கெல்லாம் கடவுள் முன்னாடி நின்று என்ன பிரார்த்தனை பண்றதுன்னு தெரியலங்க. போய் ஓப்பன் பண்ணா பெருசா லிஸ்ட்டு கொடுக்குறோம். பையனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், அது நடக்கணும், வீடு வாங்கணும், என்ன வேண்டுவது இறைவனிடம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு அருட்பாவில் கிடைக்கிற ஒரு அற்புதமான பாட்டு, நீங்கள் கடவுளிடம் என்ன வேண்டும் வேண்டும் என்பதற்கான ஒரு பாட்டு, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். நான் நினைப்பேன், இந்த பாட்டு தொடங்கும் போதே நம்ம யாரோட கூட்டு சேரணுங்கிறதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஏன்னா மொத பிரார்த்தனையே யாரோட கூட்டு சேரணும்னா, ஆமாங்க, இப்போ நம்ம ஒரு பந்திக்கு சாப்பிட போறோம்னு வச்சுக்கோங்க, அங்க கூட யார் பக்கத்துல உட்காருங்கிறது முக்கியம். சில பேர் பாருங்களேன், உட்கார்ந்து நாலாவது ரோல இருக்கிற சாம்பார் வாளியை கூப்பிடுவான், அம்மா சாம்பார் எடுத்துட்டு வா, ரசம் எடுத்துட்டு வாம்மா. அவன் பக்கத்துல உட்கார்ந்தீங்கன்னா நீங்க கஷ்டமே பட வேணாம். அவன் சாம்பார் கேட்கும்போது அண்ணா எனக்கு கொஞ்சம், அவன் பாயாசம் கேட்கும்போது அண்ணா எனக்கு கொஞ்சம்னு கேட்டுக்கலாம். சில பேர் என்ன மாதிரி இருப்பான், இலைய பார்ப்பான், தலையே நிமிர மாட்டான். அவன் பக்கத்துல உட்காந்துட்டீங்கன்னா நீங்களும் இலையே தான் பார்த்துட்டு இருக்கணுமே தவிர தலை நிமிர முடியாது. சார், ஆஃப்டர் ஆல் ஒரு சாப்பிடுற பந்திக்கே யார் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்பது முக்கியம் என்றால், இறைவனை நோக்கிய பயணத்திலே நாம் யாரோடு இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியம். நண்பரோட கும்கி படம் வந்தப்ப படத்துக்கு போனோம். படம் டைட்டில் போட்டான். பக்கத்தில் உட்காந்தவன் சொன்னா, இந்த படத்தில் இந்த யானை இருக்கல, ஆமாண்டா அழகா இருக்கு, இது செத்து போயிடும்ட்டான். படத்தையே பார்க்கல, எப்ப அந்த யானை சாகும்னே அந்த படத்தை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்? பக்கத்தில் உட்கார்ந்துருக்கவன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இந்த ஒரு வரிக்கு 5 பொருள் சொல்லலாங்க. ஒருமையுடன் இறைவனை ஒருமை, ஒருமைனா என்ன? இந்த தெய்வங்கள்லாம் இல்லை, ஒன்றுதான் தெய்வம் என்று எவன் ஒருவன் அவனை வணங்குகிறானோ அவனுடைய உறவு வேண்டும். இன்னொன்று, எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் மனதை எந்த பக்கமும் போக விடாமல் எவன் ஒருவன் ஒருமையோடு சிந்தனையில் இருக்கிறானோ அவனுடைய உறவு வேண்டும். அது இன்னும் அழகு பாருங்க. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஏண்டா திருவடியை நினைச்சாலே அவன் உத்தமன் தான், அப்புறம் என்ன தனியா ஒரு உத்தமர்னா? இன்னைக்கு நிறைய பேர் வணங்குற மாதிரியே நடிக்கிறானுங்க, ஆனா உண்மையிலேயே அவன் உத்தமன் இல்லை. வள்ளலாருக்கு தெரிஞ்சிருச்சு, பின்னாடி நிறைய பேர் வருவான், சாமியார் மாதிரியே இருப்பான், திருவடியை வணங்குற மாதிரியே போஸ்ட் கொடுப்பான், போய் விழுந்துடாத, வணங்குகின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அடுத்து ரொம்ப முக்கியம், யார் வேணுங்கிறதுக்கு ஈக்குவலைஸ்டு, எவன் வேணாங்கிறதுல தெளிவா இருக்கணும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்.
நியாயப்படி இதை நம்ம அப்ளை பண்ணோம்னா வீட்டில் தனியாக தான் ரூமில் கதவு சாத்திட்டு உட்காரணும். ஏன்னா நம்ம முன்னாடி நம்மளை அவ்வளவு புகழ்வான், போனதுக்கப்புறம் அவனை மாதிரி நம்மளை திட்டுறதுக்கு ஒரு ஆள் இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டான் சார். ஆனால் வள்ளலார் ரொம்ப அற்புதம் பாருங்க. தமிழையும் தமிழ் சொற்களையும் வள்ளல் பெருமான் போல மிக இலகுவாக கையாண்டவர்கள் அப்படி யாரையும் சொல்ல முடியாது. என்ன சொன்னார் பாருங்க, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று சொன்னார். அப்படின்னா என்ன? திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார். நான் ஒருத்தரோட பழகிறேன், ஐயாவை பார்க்குறேன், இப்பதான் பார்க்குறேன், பழகணும்னு நினைக்கிறேன். ஐயாவோட குணம் என்னன்னு எனக்கு தெரியாது, பழகினா தானே தெரியும். குணம் நாடி குற்றமும் நாடி ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அவன் குணம் என்ன, அவன் குற்றம் என்ன. இப்போ என்ன செய்யணும்? நீங்க தராசு போட்டு பார்க்கணும். அவற்றுள் மிகை நாடி அப்படின்னா என்ன? திருவள்ளுவர் ஒருத்தங்கிட்ட குணமும் இருக்கும் குற்றமும் இருக்கும், குணம் மட்டும் வேணும்னா இந்த பூமியில அப்படி யாரும் இல்லை. ரெண்டுத்தையும் சீர்பார். எது மிகை நாடி, எது அவங்கிட்ட அதிகமா இருக்கோ இருந்தா மிக்க கொலல் அப்படின்னா இல்லைன்னா மொத்தமா விட்டு வராத, மிக்க கொலாமல் இரு. அதான் வள்ளலார் சொல்றார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். இதை நீங்க கஷ்டமே பட வேணாம். ஏன்னா பொய்மை பேசாமல் இருக்கிற ஒருவனால் தான் இறைவனுடைய பெருமையை பேச முடியும். இறைவனுடைய பெருமையை பேசுகிறவனால் பொய்யே பேச முடியாது. பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி இது. மருவு பெண் ஆசையை மறப்பதற்கும் உன்னை மறக்காமல் இருப்பதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று நான் நினைப்பேன். திருக்குறள் ரொம்ப அழகா உண்டு. உதடே ஒட்டாத ஒரு திருக்குறள் திருவள்ளுவர் எழுதியிருப்பார் ரொம்ப அற்புதமா. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. ஏன் இப்படி எழுதினார்னா, உலகத்தோடே ஒட்டாத துறவை சொல்ல வந்தவர் உதடு கூட ஒட்டாமல் ஒரு குறளை நமக்காக கொடுத்தார். அற்புதமான ஒரு குறள். அதுலேயே இன்னொரு குறள் அதிகமா உதடு ஒற்ற குறள் எழுதினார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இது என்ன சொல்ல வருது? இறைவனுடைய பற்றை இறுக பற்றி கொண்டால் இந்த உலகியலின் பற்று தானாக கழன்று போகும் என்பதால் மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நான் நினைப்பேன், முதல்ல கருணையை தான் வாங்கிக்கியப்பா, அப்புறமேட்டு தான் நீ மதிய கேள. எனக்கு அறிவை குடுறா, என் அறிவை வச்சு நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். சத்விசாரம் செஞ்சு என் அறிவை வச்சு நான் உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன். நீ ஏன் நேரா எனக்கு கருணை கொடுத்துறாத. மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு சொல்ற இடம் இது. எல்லாம் சொல்லுவாங்க வள்ளலார் செல்ஃபிஷா பிரார்த்தனை பண்ணிட்டார். இல்லை, நோயற்ற வாழ்வை நான் வாழ வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அவர் மட்டும் நோயில்லாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டார் என்று அர்த்தம். நோயற்ற வாழ்வில் என்றால் இந்த உலகமே நோயில்லாமல் இருக்க வேண்டும், அதில் நானும் ஒருவனாக நோயில்லாமல் இருக்க வேண்டும் என்கிற பொதுநலமான பிரார்த்தனையாக முன்வைத்தார் வள்ளலார். இந்த பாட்டை படிக்கிற போது எனக்கு மனசுல தோணும், எல்லாரும் தான் இந்த பாட்டை படிக்கிறோம், ஆனால் யாராவது மொத வரியாவது வாழ்க்கையில ஃபாலோ பண்ணியிருக்கோமா? இல்லை. வள்ளலாரை பார்க்கிறேன், 200 வருடம் ஆகிவிட்டது என்று எல்லாரும் கொண்டாடுகிறார்கள், நான் வருந்துகிறேன். வள்ளலார் வந்து 200 ஆண்டுகள் வந்து விட்டது என்று எல்லாரும் கொண்டாடுகிறார்கள், நான் வருந்துகிறேன். 200 ஆண்டுகள் ஆகியும் வள்ளல் பெருமான் எதை இந்த மண்ணிலே கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அது இந்த மண்ணிலே பரிபூரணமானதா? நான் நினைப்பேன், ஒரு அருளாளர் இந்த மண்ணில் வந்தால் அவர் எப்ப திரும்பி போவார்? அவர் எதற்காக வந்தாரோ அது நடந்தால் தான் திரும்பி போவார். சுந்தரர் ஏன் வந்தார்? திருத்தொண்ட தொகை தர வந்தார், தந்தார், கைலாயம் போனார். ஞானசம்பந்தன் ஏன் வந்தார்? வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய வந்தார், பொழிந்தது, கைலாயம் போனார். திருமூலர் ஏன் வந்தார்? இறைவன் என்னை நன்றாக படைத்தனன், என்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்றார். 3000 தமிழ் செய்தார், கைலாயம் போனார். அருளாளர்கள் இந்த மண்ணில் வந்தால் எதற்காக வந்தார்களோ அதை செய்துவிட்டுத்தான் திரும்புவார்கள். வள்ளலார் ஏன் வந்தார்? அவரே சொன்னார், அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த. நானும் அகத்தே வெளுத்திருக்க, புறத்துல தான் கருத்திருக்கேன். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கம் அடைவித்திட இகத்தே அவரும் பரத்தை பெற்று மகிழ்வதற்கென்றே உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்று சொன்னார். அப்ப அவருடைய கோல் என்னங்க? அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த ரெண்டாவது ரோல இருக்கவங்க, மூணாவது ரோல இருக்கவங்க, உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி திருந்தணுமா? வள்ளலார் எங்கே இருக்கிறார் என்றால் இந்த உலகம் சகத்தே திருந்துகிற வரைக்கும் வள்ளலார் நம்மோடு தான், நம்மோடு தான் இயைந்து இணைந்து இருப்பார். நீங்கள் இந்த ஒப்பீடு, இது ஒப்பீடு அல்ல, நான் என்னுடைய மனதில் இருக்கிற விஷயத்தை இந்த ஒப்பீடு மூலமாக சொல்ல நினைக்கிறேன். இந்த உலகத்திலே மிக முக்கியமான மார்க்கங்களிலே ஒன்று இஸ்லாம் என்கிற மார்க்கம். இன்றைக்கு இஸ்லாம் எப்படி இருக்கிறதோ அப்படி அன்றைக்கு இஸ்லாம் இல்லை. இல்லாத உருவ வழிபாடுகள் எல்லாம் அன்றைக்கு இஸ்லாத்திலும் இருந்தது. சம்பிரதாயம் இருந்தது, சடங்கு இருந்தது, சாத்திரம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி அதை ஒழித்து இஸ்லாம் என்கிற மதத்தை மார்க்கமாக மாற்றுவதற்கு ஒருவர் அவர்களிடம் தோன்றினார். அவர்தான் நபிகள் நாயகம். நபிகள் எதற்காக தோன்றினாரோ அதை மிகச் சரியாக செய்தார். அதை இஸ்லாத்தின் மக்கள் அதை சரியாக ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாம் மதத்திலிருந்து ஒரு மார்க்கமாக அடுத்த ஒரு நிலைக்கு போனது. என்னை கேட்டால் சைவத்துக்கு கிடைத்த நபிகளாக வள்ளல் பெருமான் இந்த மண்ணிலே அவதரித்தார்.
இது ஒப்பீடு அல்ல. அப்படி இங்கு அவர் அவதரித்தார். ஆனால் என்னுடைய வருத்தம், அதை மிகச்சரியாக நாம் ஏற்றுக்கொண்டோமா, மிகச்சரியாக புரிந்து கொண்டோமா, அவர் எதை நினைத்தாரோ அதை இந்த மண்ணிலே பரப்பினோமா என்று வருகிற போது, இன்னைக்கு காலையில எதர்ச்சியா ஒரு வைரமுத்துடைய கவிதை படித்தேன். வள்ளலாருக்காக எழுதினார், மூணே வரியில. ஒரு மரம் விதையை போடுகிறது, அந்த விதை முளைக்கவில்லையே என்று மரம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதேனும் ஒரு பறவை அந்த விதையை உண்டு ஏதேனும் மலைகளுக்கு மேலே எச்சமாக இட்டு ஒரு காட்டை அது உருவாக்கும். வள்ளலாரே, நீங்கள் வள்ளலாரியம் என்கிற விதையை போட்டு விட்டீர்கள், பறவைதான் இனி வரவேண்டி இருக்கிறது, வந்தால் சன்மார்க்கம் என்கிற காடு வரும் என்று வைரமுத்து சொன்னார். ஒரு பெரிய விதையை வள்ளல் பெருமான் இந்த மண்ணிலே கொடுத்திருக்கிறார். பரோபகாரமும் சத்விசாரமும் ஜீவகாருண்யமும் ஆன்மநேய ஒருமைப்பாடும் என்று இந்த மண்ணுக்கு யாரும் தராத தத்துவங்களை வள்ளல் பெருமான் கொடுத்திருக்கிறார். 200 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்கிற நாள்களில் நமக்கு பெருமை இல்லை, எத்தனை பேர் அதை உள்வாங்கிக் கொண்டோம் என்கிற எண்ணிக்கையில் தான் அந்த பெருமை இருக்கிறது என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொள்வோம். நல்லதொரு வாய்ப்பை நல்கிய இந்த அவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.